ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையில் எழுந்திரிச்சி வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டுட்டேன். காஃபிலாம் குடித்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போர்ட்டிக்கோலாம் கழுவுற வேலை இருக்குது. அதனால் அப்படியே வந்துட்டேன் நான். 2 நாளைக்கு ஒருத்தர் இந்த போர்ட்டிக்கோவை கழுவலைன்னா ரொம்ப மண்ணாயிடும். எல்லோரும் வண்டி கொண்டு வந்து ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? வண்டி ஏற்றும் போது அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து அப்படியே போர்ட்டிக்கோ ஃபுல்லாக தங்கிடுது. கலரே மாறிடுது. அந்த டைல்ஸ் கலர் எல்லாமே மாறிடுது. வீடு கட்டும்போதே நான் செஞ்ச ஒரு மிஸ்டேக் என்னென்னா, இந்த போர்ட்டிக்கோ வந்து சைடில் வச்சுருக்கணும். அப்போ வந்து காராக இருந்தாலும் வண்டியாக இருந்தாலும் அப்படியே சைடில் நின்றும். வீட்டு முன்னாடி மண்ணாகாது, க்ளீனாக இருக்கும். இது வந்து போர்ட்டிக்கோ வந்து வாசல்லே இருக்கிறதால வண்டி ஏற்றிட்டு எல்லாருமே உள்ளே வந்துடுவாங்க. ஃபுல் மண் எப்போயுமே இருக்குது. வண்டியில் இருக்கிற மண் ஃபுல்லாக போர்ட்டிக்கோவில் தான் இருக்கும். இந்த ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணலனாக்கா வாசல் நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் வாஷ் பண்ணணும். அந்த கொஞ்சம் மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, அந்த ஈரத்தோடு கொண்டு வந்து நிறுத்தி நிறைய மண்ணாயிடுச்சு. நான் ஓஸ் போட்டு சுத்தமாக கழுவணும். இது மாபெல்லாம் போட முடியாது. க்ளீன் பண்ணுறப்ப மாவு போட்டு தொடச்சாலுமே இந்த ஓஸ் போட்டு கழுவுற மாதிரி அந்த க்ளீன்னஸ் வராது. அதனால தான் கழுவுறது. இப்போ நல்லா ஃபுல்லாக கழுவிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுருவோம். செடிலாம் வேறு கொஞ்சம் நல்லா வாடி போன மாதிரி இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுட்டோம்னா 2 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி விடுவேன். இந்த கேட்டில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே டெய்லி ஊற்ற மாட்டேன். ஏன்னாக்கா கொஞ்சம் நிழல் இதுவாக தானே இருக்குது. அதனால் வந்து டக்குன்னு காஞ்சி போகாது. இப்போ தண்ணி விட்டே 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. அதனால் ஃபுல்லாக தண்ணி விடுறதோடு இல்லை, அப்படியே செடியையும் கழுவி விட்டுருவேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதால ஃபுல்லாக சிமெண்ட்டு வந்து என்ன பண்ணுது, காற்றுல பறந்து பறந்து அந்த செடி மேலெல்லாம் அப்படியே ஒட்டிக்குது. அந்த மாதிரி சிமெண்ட் வந்து செடி மேலே பட்டுருச்சு அப்படின்னா சரியாக வளராது. அதால் நல்லா ப்ரீத் பண்ண முடியாது பார்த்தீங்களா. அதனால் வந்து அது ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் கழுவிட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சிமெண்ட்டெல்லாம் கழுவி விட்டுட்டோன்னா அது ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் தண்ணியும் ஊற்றிட்டு அப்படியே செடியையும் நல்லா கழுவி நல்லா எடுத்து விட்டுருவேன். அந்த திண்ணையே வேறு அழுக்காக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இந்த செடி வச்சு அதுலேருந்து வர்ற மண்ணெல்லாம் கூட அங்கே இருக்கும். ஃபுல்லாக கழுவிட்டு நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். செடி வைக்கிறதுக்காகவே நான் கீழேயும் காவி கலர் தான் அடிச்சிருக்கேன். ஏன்னா மண் பட்டால் தெரியாத மாதிரி. ஒயிட்டு தான் ஃபஸ்ட்டு அடிச்சிருந்தாங்க. ஒயிட் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, செடியில் இருக்கிற மண்ணெல்லாம் வழிஞ்சிட்டு அந்த வெள்ளையில் படுறதால வெள்ளை அப்படியே ஒயிட்டில் அப்படியே செம்மண் கோடு மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த கலர் மாற்றிட்டேன். இப்போ வந்து செம்மண் கலர் தெரியறது கிடையாது, நல்லா க்ளீனாக இருக்குது. அந்த மெரூன் கலர் அடித்ததால் அப்படியே அதுவே தெரியலை. அப்படியே ஒரு தோட்டத்தை வர விசிட் பண்ணிவிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. டெய்லி டாக்டர் மாதிரி எல்லா செடியையும் ஒரு தடவை நான் விசிட் பண்ணிவிடுவேன். எந்தெந்த செடிக்கு என்னென்ன செய்யுது அப்படின்ட்டு தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு போயிட்டேன்னா அதுக்கு மருந்து அடிக்கிறது, ஏதாவது பூச்சி மருந்து அடிக்கணுன்னா அடிச்சிருவேன். சத்து இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு உரமெல்லாம் போடுறது, இந்த வேலையெல்லாம் இருக்கும். கொய்யா மரத்தில் நிறைய கொய்யாக்காய் இருக்குங்க. நிறைய கொய்யாக்காய் இருக்குது. 2 கிளை வேறு வெட்டிட்டேன். இருந்தாலுமே மீதி வந்து நிறைய கொய்யாக்காய் இருக்குது. இது ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. நிறைய ஸ்டார் ஃப்ரூட் காய்ச்சிச்சு.
அப்போ எடுத்து காமிக்க முடியல. இப்போ பாருங்கள், திரும்பவும் அடுத்த சீசன் மாதிரி அப்படியே பூ வச்சுருக்கு. மூக்குத்தி பூ மாதிரி இருக்கும் பாருங்கள். குட்டி குட்டி பூ தான், அப்படியே ஃபுல்லாக காயாயிடும், நிறைய காய்க்கும். ஸ்டார் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் எல்லோவானால் தான் நல்லாயிருக்கும். பச்சையாக சாப்பிட்டிங்கனாக்கா கொஞ்சம் புளிக்கும். நம்ம கொடைக்கானல் போனால் சாப்பிடுவோம்ல, அதுதான். இது வந்து எங்கள் வீட்டு ஜாதி மல்லி. நான் அடிக்கடி உங்கள்கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செடி. இது பார்த்தீங்கன்னா தெரியும், பிங்க் கலர் ஜாதி மல்லி. ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. மதுரை சைடுலாம் பிச்சி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது இது நிறைய பூக்கணுன்னா ஒரு டிப்ஸ் என்னென்னா, அரிசி கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணிலாம் கொண்டு வந்து அதில் ஊற்றணும். காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி கலந்து அதுக்கு ஊற்றுனீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்கும். சீசனே கிடையாது இதுக்கு. இது கிட்டத்தட்ட 6-7 மாதமாக தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி அது வந்து சீசன் இல்லாமல், ஜாதி மல்லிக்குன்னு ஒரு சீசன் இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரிலாம் இல்லாமல் ரெகுலராக பூக்கணும்னா இந்த மாதிரி தண்ணிலாம் ஊற்றுங்க. அடிக்கடி அதை ட்ரிம் பண்ணி விட்ருங்க. பூத்ததெல்லாம் அப்படியே உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெகுலராக பூக்கும். நல்லா வாசமாக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கள் வீட்டை கிராஸ் பண்ணி போகிறவங்க சொல்லுவாங்க, இந்த ஜாதி மல்லி வாசனை சூப்பராக அடிக்குது, வாசமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சைடில் கூட நான் வந்து நித்தியமல்லி செடி வச்சுருக்கேன். அதையும் அப்புறம் லாஸ்ட்டில் இப்போ காமிக்கிறேன். இது வந்து மருதாணி நிறைய பூ பூத்துருக்கு, காயும் காய்ச்சிருக்கு. மருதாணி விதையை வந்து காய வச்சு சாம்பிராணி போடும்போது அந்த சாம்பிராணி மேலே வந்து தூவிட்டோம்னா வீட்டில் வந்து கெட்ட சக்திலாம் வராதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வெண்கடுகு விதை, மருதாணி விதைலாம் அதுக்குன்னு அதை கொஞ்சம் கலெக்ட் பண்ணலான்ட்டு அப்படியே விதையை விட்டு வச்சுருக்கேன். மீதி எல்லா செடியுமே கரெக்டாக தான் இருக்குது. நான் எல்லாம் புல்லெல்லாம் செத்திட்டேன். செத்திட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டேன். என்ன கொஞ்ச நாள் விட்டாலே போதும், புல் முளைச்சிரும். மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ சைடில் நான் ஜாதி மல்லி சின்ன பார்த்தீங்களா, அது மாதிரி சந்தன மல்லி அந்த சைடு வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ தூரம் ஏறி இருக்குன்னு தெரியல. வீட்டு மேலே ஏற்றுறதுக்காக கயிறு கட்டி, கயிறு இல்லை கம்பி கட்டியிருக்கேன். ஏன்னா கயிறு கட்டக்கூடாது. கயிறு கட்டினீங்கன்னாக்கா வீட்டு தாங்காமல் அறுத்துட்டு விழுந்துடும். ஸ்ட்ராங்காக அங்கிள் வந்து ஒரு கம்பி கட்டி ஏற்றி விட்ருக்காங்க. இன்னும் ஒரு அடி தான் இருக்குது மேலே ஏறுறதுக்கு. பாருங்கள், செம்மையாக ஏறிடுச்சு. இந்த சைடில் தான் அதை ஏற்ற முடியும். ஃபுல்லாக ஏறி இருக்குது, நிறைய பூத்துருக்கு. அது என்ன பண்ணுது, கீழெல்லாம் அப்படியே படர்ந்துட்டு மண் பட்ட உடனே அது குட்டி குட்டி செடி நிறையா முளைச்சிருக்கு பாருங்கள். அதுலேருந்து கூட எடுக்கலாம். நல்லா பதியம் மாதிரி கீழெல்லாம் சந்தனமல்லி செடி முளைச்சிக்கிச்சு. சூப்பராக ஏறிட்டுருக்கு. மேலே போயிடுச்சுன்னா படர்ந்துடும். இப்போதைக்கு மெல்லிசாக ஏறுது பார்த்தீங்களா. மேலே மதில் மேலே ஏறிடுச்சுனாக்கா சூப்பராக படர்ந்து சூப்பராக பூக்கும். அங்கிள் வந்து காலையிலேயே மேலெல்லாம் தண்ணி ஊற்றிட்டாங்க செடிக்கு, அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் மேலே போக வேண்டிய வேலை கிடையாது. இனிமேல் போயிட்டு வேலையை செய்ய வேண்டியது தான். செடியெலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாச்சு. இப்போ காலையில் டிஃபன் வந்து தோசை தான் செஞ்சிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது. இந்த தோசைக்கல் புதுசாக வாங்கினேன் அமேசானில். இது சூப்பராக இருக்குது. இது நார்மல் தோசைக்கல் மாதிரி இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள், மார்பிள் கல் மாதிரி இருக்குது. நான்ஸ்டிக் தான், ஆனால் மார்பிள் கல் மாதிரி இந்த புள்ளி புள்ளியாக ஒயிட்டாக இருக்குது இந்த டிசைனு. தோசை எப்படி வருமோன்ட்டு ஒரு சந்தேகத்திலே தான் ஊற்றுனேன். ஆனால் சூப்பராக வருது தோசை. நல்லா பட்டு மாதிரி வந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ரோஸ்ட்டாக வந்துருச்சு. செம்மையாக இருந்தது பாருங்கள்.
இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து தோசையும் தக்காளி சட்னியும். சாப்பாடு ரெடி பண்ணிட்டு தான் அடுத்தது லஞ்சையும் ரெடி பண்ணிடணும். செமையாக தோசை ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே தோசை ஒவ்வொருக்கும் கொடுத்துட்டேன். பையனுக்கு அங்கிளுக்கும் கொடுத்துட்டேன். திரும்பி தோசை வச்சாச்சு. இன்றைக்கி வந்து அங்கிள் வந்து மீனும் கனவா மீனும் பாறை மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து பாறை மீன் குழம்பும் கனவா மீன் தொக்கு மாதிரி வைக்க போகிறேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு. இன்றைக்கி வந்து கெஸ்ட்டெல்லாம் வந்திருக்காங்க. ஒரு 10 மணிக்கு மேலேயே பொண்ணு பேரன் எல்லாருமே வந்தாச்சு. வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே மீன்லாம் வாங்கி ரெடி பண்ணோம். அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. அதனால தான் மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லெண்ணெயில் இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு வெங்காயம் போடுவாங்க, ஆனால் தண்ணியாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் போட்டிங்கன்னா திக்காக இருக்கும் குழம்பு. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசாகவே போடுங்க, சூப்பராக இருக்கும். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன். யூஸ்வலாக வைக்கிற மீன் குழம்பு தான் இது. நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். எப்பயுமே கரைச்சி ஊற்றிடுவேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணதால் நான் அப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதங்காது இல்லைங்களா, இப்போல்லாம் வர்ற தக்காளி ரொம்ப திக்காக இருக்குது. அது வந்து இந்த பெங்களூர் தக்காளி மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் கரைச்சிட்டோ இல்லை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டோ ஊற்றுனா தான் வதங்குது. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி எதுக்குன்னா கலர் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். மீன் குழம்பை பார்க்கும்போது மஞ்சளாக இல்லாமல் ரெட்டிஷாக இருக்கும். அதனால் அது போட்டுட்டு அளவாக உப்பு போட்டுருங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து போட போட திக்காயிடும் குழம்பு, சூப்பராக இருக்கும். நார்மலாக எல்லாருமே 1 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி போட்டு அரைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து 1 கிலோ மிளகாவுக்கு 2 கிலோ மல்லி போடுவேன். ஏன்னா அப்போ தான் உடம்புக்கு நல்லது. என்னக்கா சமமாக போட்டிங்கன்னா ஓவர் காரமாக இருக்கும், குழம்பும் தண்ணியாக இருக்கும். அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அல்சர் வரும். அதனால் 1 கிலோ மிளகாய்க்கு 2 கிலோ மல்லி போட்டு அரைக்கணும். கூட என்னென்ன ஜாமான் போடணும் அப்படின்றதும் போட்டு அரைப்பேன். நான் நிறையா போடுவேன். அதெல்லாம் வந்து மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பையும் அரைச்சி அதில் ஊற்றிருக்கேன். நல்லா கொதித்தோடனே போட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா அந்த சமயத்தில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4-5 உடச்சி மேலே போட்டிருக்கேன். நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மீனை போட்டு ஒரு கொதி வந்த உடனே இறக்க வேண்டியதான். மீன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும். பாறை மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஒரு 5லேருந்து 6 பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். மதியத்துக்கும் இதுதான், நைட்டு டிஃபனுக்கும் இதுதான், இட்லிக்கும் மீன் குழம்பு தான். அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எப்பயுமே நான் அப்படி தான் வைப்பேன், கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். ஏன்னாக்கா நைட்டுக்கு வந்து தோசைக்கோ சப்பாத்திக்கு அந்த மாதிரி இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் மீன் வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக போட்டிங்கன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி 2 கொதி வந்த உடனேவே மல்லித்தழை தூவி இறக்கிட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே அப்போ தான் வந்து உடையாமல் சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்கா. இது சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இதை இறக்கி வச்சுட்டு அப்படியே நம்ம கனவா மீனை தொக்கு மாதிரி பண்ணிடலாம், நல்லா ரோஸ்ட்டு மாதிரி பண்ணிடலாம். நல்லா கனவா தொக்குமே நான் வந்து நல்லெண்ணெய் எல்லாம் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். நிறைய கனவா தொக்கு வீடியோவும் போட்டிருக்கேன், ரோஸ்ட் வீடியோவும் போட்டிருக்கேன். என்ன பண்ணுறது, எங்கே எப்போ மீன் வாங்க போனாலுமே கொஞ்சம் கனவா வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சுல்ல, அதனால் எப்போயுமே கொஞ்சம் ஃப்ரைக்கு கொஞ்சம் வாங்குறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி போட்டாச்சு. காஷ்மீரி சில்லி போடுறேன். நீங்கள் சாதா மிளகாத்தூளே போடலாம். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மல்லித்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இது வந்து சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உப்பு அளவாக போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனாக இருக்கிறதால 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு கனவா போட்டுற வேண்டியது தான். கனவா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். இதில் இருக்கிற தண்ணிலாம் இந்த தண்ணியே போதும். கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்கனாலே நல்லா தண்ணி விடும். அது பத்தலைன்னா மட்டும் நீங்கள் ஊற்றுங்க, இல்லைனாக்கா இந்த தண்ணியிலே வெந்துடும். ஏன்னா அலசிட்டு இதை வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்தலேயே தண்ணி இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கனவா மீனில் கொழுப்பு இல்லை, அதனால் நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலிலாம் போயிடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சத்தும் எல்லா சத்துமே இருக்குது. நல்லா வெந்து இந்த மாதிரி இப்போ வரணும். நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். கனவா தொக்கும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாறை மீன் குழம்பு, கனவா தொக்கு இன்றைக்கி. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நல்லா செவக்கணும். அந்த தண்ணிலாம் சுத்தமாக சுண்டினதுக்கப்புறம் நல்லா செவக்க எடுத்துக்கோங்க இந்த மாதிரி, அப்போ தான் ருசியாக இருக்கும். சுட சுட சாதம் ரெடி, பாறை மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு மாங்காய் போடலான்னு யோசிச்சேன், மாங்காய் இல்லை. மாங்காய் வந்து போன தடவை மீன் குழம்பு வைக்கும்போதே தீத்துட்டேன் போல், மறந்தே போயிட்டேன் வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு. இல்லைனாக்கா மாங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கனவா தொக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மதியானம் லன்ச் வந்து சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஈவினிங்க்கு நான் வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன் வடை சுடுறதுக்கு, அதுவும் செஞ்சுருவோம். நம்ம இன்றைக்கி மதியம் லஞ்சை முடிச்சிடலாம்.
ஈவினிங்க்கு உளுந்த வடையும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணேன். உளுந்து வடைக்கு தேங்காய் சட்னி செம்ம மேட்சிங்காக இருக்கும். அது இல்லாமல் மழை வர்ற மாதிரி இருக்குது. நல்லா குளிர் காற்றா அடிச்சிட்ருக்கு, மழையும் லேசாக பேஞ்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம சூடாக வடையை சட்னிலாம் சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வடையும் சட்னியும். மழை பெய்யறதால இன்றைக்கி யாரும் வெளியிலலாம் போகல, ஊர் சுற்றுறதுக்கு எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. அங்கிளும் இருக்காங்க, பையனும் இருக்கான். அதனால் இப்போ தான் சாப்பிட்றதுக்கே ஆள் கிடச்சிருக்காங்க. இல்லைனாக்கா நான் மட்டுமே இருப்பாங்க, அவங்கெல்லாம் வெளியில் போயிடுவாங்க. வெளியில் போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றதுக்கே ஆள் இருக்காது. இப்போ எல்லாருமே வீட்டில் இருக்கிறதால அவங்களுக்கு வடை செஞ்சு கொடுத்துர்லாம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு காஃபியும் இதோட சாப்பிட்ருவோம். செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா மொறு மொறுன்னு நல்லா செவக்க எடுக்கணும் வடையை. இல்லைனாக்கா எல்லோவாக அப்படியே எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. செமையாக இருந்துச்சு, மொறு மொறுன்னு மெது வடை ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்குது. காஃபியோட இன்றைக்கி விலாகு முடிஞ்சிச்சு. இன்னொரு விலாகில் உங்களோட சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.